ஓம் சக்தி. ஐம்புலன்களின் இன்பமே பேரின்பம் என்று அதிலேயே மூழ்கிவிட்டோம். வாழ்க்கை விதிகள் மீறப்படுகின்றன. மனம் போன போக்கில் பலரும் வாழ்கிறோம், வாழ ஆசைப்படுகிறோம். அந்த ஆசைகள் நிறைவேறாத பொழுது அம்மாவையே சந்தேகிக்கிறோம். தெய்வமே குரு என்பதுதான் உண்மை. மந்தையாகச் செல்லுகின்ற ஆடுகள் ஒரு ஆட்டைத்தான் தம்மோடு சேர்த்து கொள்ளும். வேறு யார் அருகில் வந்தாலும் லேசாக கூட்டமாக தங்களை விலக்கிக் கொண்டு நடக்கும். எனவேதான் நான் உங்களில் ஒருவராக உறவாடி வந்திருக்கிறேன் எனும் பொருளில் ஏற்கனவே அம்மா பல ஆண்டுகளுக்கு முன் கூறிய அருள்வாக்கும் இங்கே நினைவு கூறத்தக்கது. மனித வாழ்க்கை அவரவர் கர்ம வினைப்படி அமைகிறது. நான் அதை நடத்துவதும் இல்லை, அதில் குறுக்கிடுவதும் இல்லை. நான் வெறும் சாட்சி பூதம். நடப்பதையெல்லாம் அருகில் நின்று பார்த்து கொண்டு நிற்பவனே. அதுதான் தெய்வ தர்மம். நான் சாட்சி பூதமாக அருகில் நிற்பதை நீங்கள் உணரும் போது உங்களால் தவறுகளையோ தீவினைகளையோ நிச்சயமாக செய்ய முடியாது. அதை நீங்கள் மறந்துவிடும் போதுதான் எனக்கு தெரியாமல் செயல்களை செய்துவிடலாம் என்று எண்ணுகிறீர்கள். பாதிப்புக்கு உள்ளாகும் சம்பவங்கள் நிகழ்வதும் அப்போதுதான். எனக்கு தெரியாமல் சூதாடலாம் என்று தருமன் நினைத்தானே, அதுதான் அவனது அஞ்ஞானம். கவலை கொள்ளும் மனத்திடம் நாம் ஆபத்தில் இல்லை, அன்னை ஆதிபரா சக்தியின் அரவணைப்பில் நாம் இருக்கிறோம் என புரிய வைக்க வேண்டும். மனதிடம் திரும்ப திரும்ப பேசுவதன் மூலம் அதற்கு நாம் பாதுகாப்பாக அன்னை மடியில்தான் இருக்கிறோம் என்ற எண்ணத்தை அதன் தொகுப்பில் புகுத்த வேண்டும். மனதை எடுத்த உடனே அடக்க முடியாது. மனதை சிறிது சிறிதாகத்தான் பழக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை புகுத்தி எதிர்மறையான எண்ணங்களை நீக்க வேண்டும். எல்லாம் அம்மா பார்த்து கொள்வாள் என துன்ப காலத்தில் எதுவும் செய்யாமல் கழிக்க வேண்டுமா? எப்படி வினை காலத்தை கவலையில்லாமல் கழிப்பது என யோசிக்கிறாயா? நாம் துன்பப்படும் நேரத்திலும் பிறர் துயர் போக்க உதவ வேண்டும். அப்படி உதவும் போது நம் துன்பம் மறந்து மன நிறைவு ஏற்படும். அந்த மன நிறைவோடு வாழும்போது நம் துன்பமும் மறைகின்றது. தொண்டு உன் வம்சத்தை காப்பாற்றும், தொண்டு செய்பவர்களை அம்மா காப்பாற்றும் என்று சிறுவர் சிறுமியரிடம் தொலைக்காட்சி, செல்போன் மூலமாக தீய எண்ணங்கள் விதைக்கப்படுகிறது. எனவே அவர்களையும் ஆன்மீகத்தில் ஈடுபடுத்த வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு தலைமுறை தோறும் காப்பாற்றும் என உணரவை. அதற்கு ஏற்றாற்போல் தொண்டு செய். அம்மாவிடம் வந்தாலும் உன் பூஜா பலனுக்கு தக்கபடிதான் அருள் செய்ய முடியும். பணம் இருக்கும், மனம் இருக்காது. மனம் இருக்கும், பணம் இருக்காது. மனமும் பணமும் இருக்கும், மன வலிமை இருக்காது என்பது அன்னையின் அருள் வாக்கு. இனி வரும் காலங்களில் பொருள் கிடைக்கும், பாதுகாப்பும் அமைதியும் கிடைக்காது. பணம் இருந்தால் எதையும் சாதித்துக் கொள்ளலாம் என்று நினைக்காதே.
விஞ்ஞானத்தால் பொருளை படைக்கலாம், மனதிற்கு நிம்மதியை படைக்க முடியாதடா, அதற்கு என்னிடம் தானடா வர வேண்டும் என்கிறாள் அன்னை. வருமானம் வருமானம் என்று வருமானத்தை பற்றியே நம்மில் பலரும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். வருமா ஞானம் நமக்கு? அது எப்போது வரும் என்று நம்மில் யாராவது எண்ணுகிறோமா? உண்மையிலேயே நாம் போய் சேர வேண்டிய இடம் எது? எங்கு நிரந்தர அமைதி நமக்கு கிடைக்கும் என்று நாம் யாரும் எண்ணுவது இல்லை. ஆன்மீகம் ஒன்றே நிம்மதிக்கு வழி. இயற்கை, அம்மா, இறை நம்பிக்கை இவை அமைதிக்கு வழி என்பது அன்னையின் அருள்வாக்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். நமது அன்றாட வாழ்க்கையில் தேவைக்கு பொருள் வேண்டும். மருந்தின்றி நாம் சாப்பிட்ட உணவு நமக்கு செரிக்க வேண்டும். படுத்தவுடன் நமக்கு நன்றாக தூக்கம் வர வேண்டும். இறுதி காலம் வரை நம் வேலைகளை அடுத்தவர்களை எதிர்பார்க்காமல் நாமே பார்த்து கொள்கிற அளவுக்கு நமக்கு கை கால் சுகம் வேண்டும். அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு இல்லை, அடுத்த வேளை மாற்றுவதற்கு உடை இல்லை என்பதுதான் உண்மையான துன்பம். அந்த நிலை இந்த மண்ணை மிதித்த எவருக்கும் வராது. இங்கு வந்து யாரும் வீண் போனது இல்லை. இங்கு வந்து பயன் பெறாதவன் எங்கு போனாலும் பயன் பெற முடியாது. இங்கு வந்து கடை தேராதவன் எங்கு போனாலும் கடை தேற முடியாது. நீங்கள் எல்லாம் துடுப்பு இல்லாத படகுகள். உங்களை கரை சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு, அடிகளார் பொறுப்பு. ஒரு மின்சக்தி நிலையம் எப்படி தன் சக்தியை எல்லாம் அடக்கி வைத்துக்கொண்டு அந்தந்த இடத்திற்கு ஏற்றாற் போல மின்சாரத்தை கொடுக்கிறதோ, அதே போன்று அடிகளார் மூலமாக என் சக்தியை அவனவன் பக்குவத்திற்கு ஏற்றபடி கொடுக்கிறேன். அடிகளார் பாதத்திற்கும் பாதம் பட்ட மண்ணிற்கும் முக்கியத்துவம் உண்டு. உங்களுடைய ஆதாரத்திற்காகத்தான் நான் அடிகளாராக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன். பெண்களின் மேன்மைக்காகவே சக்தி ரூபம் எடுத்து வந்திருக்கிறேன். அடிகளாரை ஆசிரியராகவும் உங்களை புத்தகமாகவும் வைத்திருக்கிறேன். புத்தகத்தை படித்து அறிவை வளர்த்து கொள்வது போல செவ்வாடை தொண்டர்களாகிய உங்களை பார்த்து மற்ற பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே செவ்வாடை தொண்டர்களாகிய நீங்கள் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். அடிகளாரின் வியர்வையை வேப்பிலையால் துடைத்து அபிடேகமாக ஏற்றுக்கொள்கிறேன். இதிலிருந்து அடிகளாரை எவ்வளவு வருத்தி ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துகிறேன் என்பதை புரிந்து கொள். அடிகளார் இயந்திரம் போன்றவர். ரயில் பெட்டிகளாகிய நீங்கள் அவனை பின்பற்றி பயன் அடைந்து கொள்ள வேண்டும். மீன் தண்ணீரில் ஆனந்தமாக விளையாடிக் கொண்டிருக்கும். கொக்கு நேரம் பார்த்து தனக்கு தேவையான மீனை கொத்தி கொண்டு போய்விடும். மனிதன் பந்தம், பாசம், வீடு, வசதி, சொத்து, சுகம் என்றே விளையாடிக் கொண்டிருக்கிறான். அவ்வாறு விளையாடிக் கொண்டிருப்பதால் அவ்விளையாட்டின் பயனாக அவன் ஊழ்வினை மீண்டும் பிறவியில் தள்ளிவிடுகிறது.
சென்ற பிறப்பின் பலனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். உள்ளம் நன்றாக அமைந்துவிட்டால் அமைதி கிடைக்கும். உள்ளத்தை விட்டு வினை அகலாது. உன்னுடைய நிழல் உன் கூடவே வருகின்றது. மரத்தின் நிழல் அதன் அருகிலேயே விழுகின்றது. பறவையின் நிழல் அது பறக்கும் போது கூடவே வருகின்றது. மிருகம், சூரியன், சந்திரன், மேகம் என்பவற்றிற்கும் நிழல் உண்டு. அதுபோல நீ ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருந்தாலும் உன் பாவ புண்ணியங்கள் நிழல் போல உன் கூடவே வரும். மகனே, ஆதி காலத்தில் மனிதன் எப்பசியுமின்றி என்னிலேயே தன் மனத்தை லயிக்க வைத்துக்கொண்டு இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து வந்தான். ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை மகனே. தன்னையும் தன் குடும்பத்தாரையும் காப்பாற்றுவதற்காக பொருள் தேவைப்படுகிறது. அப்பொருளுக்காக அலுவலாற்றுவது, வியாபாரம் செய்வது இன்ன பிறதான் தனது முக்கிய கடமையாகிறது என்று ஒவ்வொருவனும் நினைத்து கொண்டிருக்கிறானே. தன்னையும் தனது சுற்றத்தாரையும் பொருளையும் தேடிக்கொண்டு காப்பாற்றுவதற்காக வேண்டி அவன் அவனுக்கு பிறவியை நான் தரவில்லை மகனே. தன்னை உணர, தன் வினையை அனுபவித்து கழிக்க, மேலும் வினையை கூட்டிக் கொள்ளாமல் இருப்பதற்காக மனித குலத்திற்கு இப்புவியில் நான் கொடுத்த பொன்னான வாய்ப்படா மனித பிறவி. அதிலும் இந்நேரம் நானே நேரில் வந்திருக்கிறேனே, அதனை உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டியதுதானே அவனவன் கடமை. மகனே, உனது வினையை கழிப்பது என்பது எளிதான செயல் என்றா நினைத்து கொண்டாய்? அது அவ்வளவு சுலபமல்லடா. ஒருவன் வினையை கழித்து கொள்ளுகிற மார்க்கத்தை என் அருளால் தெரிந்து கொண்ட பின் அவன் அறியாமல் என் அருகே வர ஆரம்பிக்கிறான். எனவே நான் விளையாட்டிற்காக சோதனை தருவது போல பாவனை செய்தால் உடனே மனம் சோர்ந்து வினையை கழிக்கிற வேலையை விட்டுவிட்டு உலகியல் கடமைகளை செய்ய ஓடிவிடுகின்றான். ஆனால் என் ருசி கண்டவன் என்னை விட்டு நீங்க முடியுமா? மறுபடியும் தன் அகக்கடமையாற்ற வந்து விடுகிறான். இதனிடையில் நான் அவனுக்கு கொடுப்பது ஓய்வு என்பதை புரிந்து கொள் மகனே. மகனே, இதனுடைய தாத்பரியம் போக போகத்தான் விளங்கும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.